ஒரு ஆள், ஒரே ஆள், நீ சிங்கம் மாதிரி நிக்கிற.
ஹலோ காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஹைட் அண்ட் லைஃப் வில்லேஜில் இறங்கி ஐம்பது கிளி நம்மளே அடிக்கிறோம்.
இந்த ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம். என்ன
இப்போ பார்த்தீங்கன்னா இறங்கிக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி எத்தனை பேர் இறங்குறாங்க ஒரு ஒருத்தனையுமே காணுமாப்பில். அட மேப்பில் எங்கடா ரேடாரே காணோம். சரி இறங்குவாங்க புளிச்சு இங்கே தானே. இன்றைக்கி ஐம்பது பேர்த்தி நம்மளே அடிக்கிறோம். வெரசா இறங்கி பார்த்தீங்கன்னா லூட்டை தேடிக்கிட்டு இருக்கிறோம். ஒரு லூட்டையும் காணோம். அடப்பாவை பீசானா போட்டு வச்சுருக்காங்களே. இந்த கண்ணுக்கு நமக்குமே ஆகாத ஒன்று தான். அடுத்து என்னடா கண்ணு போட்டிருக்காங்க, இது என்னடா கண்ணு, அட என்னடா எல்லா கண்ணு டிஃப்ரெண்ட் அப்படி போடு ஏகே. இன்றைக்கி ட்ராகன் ஏகே கிடச்சிருச்சு. இன்றைக்கி எல்லாத்தையும் சும்மா வெளுத்து வாங்கிடலாம். எங்கே இருக்கீங்க? இந்த ஏற்கனவே வந்துடுறேன் தம்பி. இங்கே ஒரு எம்பி ஃபார்ட்டி கொடுக்குறேன். ஒரு எம்பி ஃபார்ட்டியும் காண மாட்டா. அடப்பாவிகளா, இருக்கடா வந்துக்கிட்டே இருக்கு. இந்த வந்து யாராவே எவனையும் காணுமே. நம்ம இறங்குறவனு பார்த்துட்டு எவனுமே இந்த ஏரியாவில் இறங்கல. அவ்வளோ பயம் நம்ம மேலே. பார்த்தீங்களா, இப்போ தெரியுதா கேமிங் ரிவ்யூனா யாருன்னு? சரி சரி விடுங்க. எங்கே ஒருத்தனையுமே காடு அடிக்கிறார்ல. ஏன்னா நம்ம டீமில் தனியாக போராடிட்டு கிடக்குறாப்புல. இரு தம்பி, இந்த வரண்டா. யாராவே போடு, சும்மா மண்டையிலே வாங்க. ஃபஸ்ட்டு கில்லை கன்ஃபார்ம் பண்ணிடுவோம். தம்பி கில்லடு அப்படி போடு, ஆ அப்படித்தான் போடு. இப்போ பார்த்தீங்கன்னா வெற்றிகரமாக ஒரு கில்லு எடுத்திருக்கிறோம். இது ஏதோ அப்டேட்டில் புதுசாக மாற்றிருக்கானுங்க. இந்த ஏரியாவில் நீங்கள் இறங்கி விளாண்டுட்டீங்களா இல்லையா அப்படிங்கிற கமெண்ட்டில் பண்ணுங்கள். இந்த கிடச்சிருச்சில் எம்பி ஃபார்ட்டி. இன்றைக்கி சிங்கமே நம்ம கையில் ஒரு கிலோ எடுத்தாச்சு. இந்த நாற்பத்தொம்பது கிலோ பேலன்ஸு. என்னடா அலைவே நாற்பத்தி மூணு இருக்குது. அடப்பாவிகளா, வர்றதுக்குள்ளேயே அப்படி வேதி பிடிச்சிட்டாங்களே. இந்த வந்துடே கில்லை விட்டு போயிடாத தம்பி. இந்த வந்துக்கிட்டே இருக்கேன் அண்ணே அண்ணன் வரேன்னு சொன்னால் அப்படி பேர் ஓடுறாங்க. அவ்வளோ இருக்கு. யாரா முதுகு முன்னாடி அடிக்கிறேன், மூஞ்சிக்கு முன்னால் வந்தாடுறா. முதுகுக்கு முன்னாடி அடிச்சா தெரிய மாட்டேங்குது, இல்லை வால் போட முடியாது. இல்லை முன்னாடி வாப்பா தம்பி, யாராக இருந்தாலும். என்னடா நம்மளை போட்டாங்க அப்படி போடு. இன்றைக்கி மொத்த கிலோ நமக்கு தான். அந்த ஓசிக்கலாம் தூக்குறி வால் போடு. ஆடா செத்து போயிட்டானே. So sad. அத்தாடி என்ன மட்டும் போய் அடிக்கிறாங்க தம்பி, ஓடுறாடே. அடப்பா, நம்ம பயந்து விடக்கூடாது தம்பி. நம்ம சிங்கம் திரும்ப வண்டியை திருப்பு அப்படி போ. இந்த வந்துக்கிட்டே இருக்கேன். ஏன்னா வரண்டா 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 வரண்டா. அடப்பாவி எங்கிட்டா வாசப்படி வச்சிருக்கு. என்னடா ஒருத்தர் இத்தனடா கையில். அடப்பாவி கொஞ்சம் வெயிட் பண்ணி அடிப்போம். அடிச்சு போட்டாங்க அசிங்கமாகி போயிடும். இந்த பாஞ்சிரும். இந்த வரேன், இந்த வந்துட்டி ராசா. யாரா பின்னாடி பெஸ்ட்டில் இவ யாரா முன்னால் என்னடா கொசமுசம் அடிக்கிறியே. அட இருங்கடா, இன்னைக்கு அம்மட்டுக்கிளி நானே அடிச்சுக்கிறேன்னா நீ இங்கே இறங்காத தம்பி. நம்ம டீம் யார் ரிவே பண்ணி விட்டுது. இங்கே இறங்காத தம்பி, நானே அடிச்சிட்டேன் அம்மட்டுக்கிளியும். நீ அங்கிட்ட ஆடு தம்பி. என்னடா செத்து போயிட்டி.
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
சரி விடுங்க. இது என்னடா புது பவர் அப்டேட்டாக இருக்குது, அதுவும் ரிவே ஆகுது. பரவாயில்லையே. இந்த ஏரியாவில் மட்டும் ரிவே ஆகுதா இல்லை எல்லா ஏரியாவில் ரிவே ஆகுதான்னு தெரில. மறக்காம அதை கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. எப்படியோ வெற்றிகரமாச்சு. இன்றைக்கி இவங்களை முடிக்கிறேன். யாராவே நமக்கு முன்னாடியே பேரை சுட்டு போட்டு இறங்குறேன். இந்த வர்றேன் தம்பி, உன் பின்னாலே இறங்குறீ, நீங்கள் உன் புடையிலே தட்டுறீ. வந்துட்டேன்னு சொல்லு. வாடா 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 வாடா, இறங்குடா சீக்கிரம். இறப்பா ஆவிகளா, இதுதான் பறவை பேட்டை வச்சுட்டு வரணுங்கிறது சும்மா கிருட்டுன்னு இறங்கிறவாப்புல. தம்பி இறங்கிட்டு போய் நம்மளால் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் வந்து அந்த லூட்டை ஃபஸ்ட்டு எடுப்போம். நமக்கு அவன் அடிக்கட்டும், நம்மளால் சாகட்டும். பற்றி நம்ம அவட்டுக்கிளே அடிக்க முடியும். நம்ம இப்போ லூட் எடுத்துடலாம். நீ போசிக்கல் தூக்கிடுவோம். அடப்பாவி தூக்கிட்டானே இல்லை. இவே யாரா புதுசா தம்பி. இந்த ஆள் திரும்பி பாரு. அப்படி பாஞ்சு அடிமாப்பில, பாஞ்சு பாஞ்சு அடிக்க முடியாது. என்ன நினச்சா அழுத்தி பிடி போடு. ஆம்பிடுத்தேங்க. சிம்பிளாக முடிச்சு விட்டாச்சு. இனி லூட்டை பொறுக்கிட்டு கிளம்புவோம் வெற்றிகரமாக. இந்த மேப்பில் நீங்கள் இது வரைக்கும் விளாடலாம் மறக்காம இப்போ இந்த இடத்துல இறங்கி விளாண்டு பாருங்கள். இடமே நல்லா போகுது. அப்படியே சும்மா மாசாக இருக்குது.
இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக், சப்ஸ்கிரைபு, அப்படியே அந்த பெல்லைக்கான தூக்கி ஆளில் போட்டு வச்சுக்கோங்கப்பா. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். அப்படியே எடு எஸ்கேஎஸ் போடு எம்பி ஃபார்ட்டி. இந்த மேட்ச்சு போயா அடிச்சிருப்போம்னு நினைக்கிறீங்க, அதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு உங்களுக்கே தெரியும். சரி விடுங்க, அடுத்த பேட்சில் நம்ம போய் அடிப்போம். நெக்ஸ்ட் என்ன கண்டென்ட் போடலாம்னு கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. கண்டென்ட் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரே போர் அடிக்குது. நீங்கள் கமெண்ட் பண்ணிட்டு போனீங்கன்னா அதுக்கு ஏற்றாப்புல நம்ம கண்டென்ட் எடுத்து போடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளும் இங்கிட்டு கிளம்பிட்டேன் சொங்கி நேரி. நம்மளும் பார்த்தீங்கன்னா அதில் சொங்கி நேரி போயிட்டு வந்துடலாம். அப்படி போடு. திருடா மின்னல் வெட்டுது, கண்ணடு அடி. அடப்பாவியலா, புதுசு புதுசாக மாற்றிட்டாங்க, நமக்கு தான் ஒன்றுமே தெரியல போல இருக்கு. Okay guys.